பச்சை கலரில் ஒன்று, ஆரஞ்சு கலரில் ஒன்று, பிங்க் கலர் இருக்கும்போது என்ன இந்திரஜா இது அப்படின்னு கேட்கும்போது இதான் நான் அப்பா குடிக்கணும், ஏன்னா அந்த பத்தியத்தில் இருக்காங்கும் போது நான் அந்த ஃபோட்டோ கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அவ்வளோ ஒல்லியாக இருந்தார் ஆள். என்ன ரொம்ப பக்கா ஃபிட்டா, பக்கா ஃபிட்டு மச்சான், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த செகண்ட் ரவுண்டில் மாமாவுக்கு ஸ்டாப்பிங்கே கிடையாது, போயிட்டே இருக்கிறோம். என்னை வந்து என் பொண்டாட்டி வந்து யமங்கிட்ட இருந்து காப்பாத்திட்டா. மஞ்சக்காமால இருக்கிற உடம்பு தாங்கல. இதுதான் நான் கணிச்சது. மற்றபடி லேட்டஸ்ட்டாக கேட்கும் போது ஒரு மூணு நாள் முன்னாடி வரைக்கும் ஒரு பட பூஜையில் இருந்திருக்காரு. அதை முடிச்சுட்டு போனும்போது தான் லைட்டாக மயக்க நிலை வந்ததால தான் ஜிம்முக்கு போயிருக்காரு. போனவர் வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் நேற்று சாயந்தரம் வரைக்கும் நியூஸ் இருந்துச்சு. இன்னைக்கு சாயந்தரம் பார்த்தா அவர் கம்ப்ளீட்டாக உடம்பு பூரா அந்த மெர்க்கூரி சாயல் மாதிரி ஒரு கெமிக்கல் ஒன்று தடவிட்டு ஷோ சாயந்தரம் ஏழு மணிக்குன்னா நாலு மணிக்கே தடவ ஆரம்பிச்சிருவாப்ல. ஏன்னா அது மூணு கோட்டு போட்டால் தான் அது உடம்புல நிற்கும். பயங்கர பாடி அப்போ ஜிம் பாடி. இப்போ நின்றுட்டு இந்த செஸ்ட் இந்த செஸ்டையும் தனித்தனியாக ஆட்டி ஆட்டி காட்டுவாப்ல. மியூசிக் ஒன்று வச்சிருப்பாப்ல, அதுக்குன்னு அந்த மியூசிக் போடும் சக் சக் சக்குன்னு ஆட்டும். இதுக்காக அப்படி ஒரு கூட்டம் அவருக்கு அப்ளாஸ் பண்ணும். robo Shankar ஏறினான்னா மச்சான் எவ்வளோ நேரம் டைம் அப்படின்னு அந்த நாற்பது நிமிஷமும் அந்த பப்ளிக்கை சிரிக்க வைப்பாப்ல பாருங்க. ஐயோ யாராலையுமே முடியாது.
நான் இதை பண்ணணும், இதை நான் பண்ணிட்டேன், நான் சாதிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவருக்குன்னு ஒரு ஆசை.
வீடு வீடு வந்து பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆசை, ரொம்ப ரொம்ப பெரிய ஆசை.
வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார்.
robo Shankar அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். நீங்கள் போய் பார்த்தீங்க, நானும் பார்த்தேன். இப்போ உங்கள் குடும்பத்தினர் என்ன நிலையில் இருக்காங்க? ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த நியூஸ் தெரிஞ்சவொடனே உங்களுக்கு எப்படி இருந்தது?
நேற்று சாயந்தரம் ஒரு ஏழரை மணிக்கே மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட மேனேஜர் திரு ராப்ஸ் பிரசாத் அப்படிங்கிறவர் எங்களுக்கு காமன் ஃப்ரெண்டு. அவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஏழரை மணிக்கு எனக்கு ஃபோன் அடித்தார். ஏழரை மணிக்கு ஃபோன் அடிக்கும் போதே நண்பா கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னாரு. என்னாச்சு, நேற்று தானே பேசினோம், நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன், என்ன நாளை என்னாச்சுன்னு? இல்லை என்னென்னவோ பேசிக்கிறாங்க, ஒரே பரபரப்பாக போகிறாங்க வராங்க, ஒரே ஹாஸ்பிட்டலே பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னா. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இது அவர் போகிறது தான், ரெகுலராக போகிறது தான், சரி பண்ணிட்டு வந்துடுவார், ஒன்றும். திருப்பி எட்டரை மணிக்கு ஃபோன் அடித்து இல்லை என்னவோ சொல்கிறாங்க, எல்லாமே ஒரு ஒரு உறுப்புக்களாக செயல் இழந்துட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா கடைசியாக ஏதாவது வச்சுருப்பாங்க அப்படின்னா கடைசியாக அந்த சிபிஆர் அப்படிங்கிற அந்த முறையும் கையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது நான் பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். நான் உடனே எனக்கு தெரிஞ்ச சாமிகள் எல்லாத்திட்டையும் நான் ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஒரு மனிதன் இறக்கிறதுக்குன்னு நமக்கு ஒரு ஏஜ்னு ஒன்று ஒன்று வச்சுருப்போம்ல, ஒரு எண்பது வயசு ஆகிடுச்சுப்பா நல்லா எல்லாம் பார்த்துட்டாங்க அப்படின்னா ஓகே. இவருக்கு நாற்பத்தி ஏழு தான் அப்படிங்கும் போது யாருமே அதை யோசிக்கல. கடுமையாக ப்ரே பண்ணிட்டே இருந்தேன். மறுபடியும் அந்த ரேப்ஸ் பிரசாதுங்கிற நம்பர் வந்துடக்கூடாது என் ஃபோனில் அப்படின்னு ரொம்ப ப்ரே பண்ணிட்டே இருந்தேன். கரெக்டாக ஒம்போதே காலுக்கு அது வரவும் நான் அப்பவும் திருப்பி திருப்பி கேட்குறேன், நல்லா பார்த்துட்டாங்களா, நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா? ஏன்னா இதே படப்பிடிப்பில் நான் இருக்கேன், திருவேற்காட்டில் ஒரு வீட்டில் இருக்கேன், என்னால் அங்கே ஜெம் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல. பட் நான் இங்கே இருக்கேன், ஒட்டுமொத்த மனசும் அங்கே தான் இருக்குது. திருப்பி திருப்பி நான் கேட்குறேன், ஃபோனை கட் பண்ணிட்டாப்ல. திருப்பி அஞ்சு நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேன், கன்ஃபார்மா கன்ஃபார்மா கன்ஃபார்மா. அவர் எடுக்கல. அப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சு என்ன ராஜு அப்படின்னா, இல்லை கன்ஃபார்மா கன்ஃபார்மான, ஐயோ கன்ஃபார்ம் ராஜு அப்படின்னு சொல்லி அவர் குரலை உயர்த்தி வைக்க வந்தால் அடுத்த செகண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு தெரியல, அப்படியே உட்காந்துட்டேன். எனக்கு அப்போவும் இங்கே படப்பிடிப்பு முடியல, இங்கே என் ஒய்ஃபோட பயங்கரமாக சண்டை போடுற ஒரு காட்சி. ஆனால் robo Shankar சார் விஷயம் தப்பாயிடுச்சு அப்படின்னு இங்கே யூனிட்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. நான் அவருக்கு நல்ல பழக்கம் நல்ல நண்பருங்கிறது தெரிஞ்சோன்னே எல்லாருமே ஒரு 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 ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க அப்படின்னு விட்டாங்க. அப்படியே உட்காந்தது தான். இந்த செகண்ட் வரைக்கும் காலையில் போய் வேகமாக போய் பார்க்கும்போது கூட இது பொய்யாயிடக்கூடாதா, அவர் திருப்பி எந்திரிச்சிட மாட்டாரா, சும்மா அப்படி நாங்கள் நிறைய ஷோஸ் போகும்போதெல்லாம் அவர் நிறைய தூங்குனதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ஒரே ரூமில் நாலு பேர் தங்கி அஞ்சு பேர் தங்கி அப்படிலாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி தூங்கிட்டு இருக்கிறது டக்குன்னு எந்திரிச்சிட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு நட்பாசையில் தான் அங்கே போனேன். பட்டு வரல, அவ்வளோதான்.
அவங்க ஒய்ஃபாக இருக்கட்டும், அவங்க பொண்ணாக இருக்கட்டும், அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அழுத இதாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன ஆறுதல் சொன்னீங்க? ஏன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி எப்போதுமே எல்லாரு கூடயுமே நீங்கள் நல்லா க்ளோஸாக இருப்பீங்க, பல வருஷமாக உங்களுக்கு தெரியும். உங்கள்கிட்ட என்ன ஆறுதல் சொன்னீங்க?
priyanka பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ரொம்ப ஆரம்ப காலத்தில் சின்ன சின்ன ஈவெண்ட்டுகள், நான் இப்போ ஜோடி நம்பர் ஒன் நானும் லதாவும் பண்ணது, நாங்கள் தான் சீசன் ஒன்னுங்கிறதால என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாம் ஊர் உலகமே எங்களை கூப்பிட்டு ஷோஸ் நடத்தி கொடுக்க சொன்னாங்க. அப்போ ஈவெண்ட் கம்பெனி ஆரம்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நாங்கள் வந்தோம். எங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுற பிளான் இல்லை. அப்போ நான் முத முத ரோபோட்டை தான் பேசிட்டு, எப்பா ஷோ நடத்த கூப்பிட்றாங்க போகலாமான்னு. எவ்வளோ மாப்பிள்ள கொடுப்பாங்க, இரு ஒரு நிமிஷம் கேட்டு சொல்கிறேன், ஒரு ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, பெரிய காசு மாப்பிள்ள போகலாம் அப்படின்னா என்ன பண்ணுவாப்புலன்னா, அப்போ இந்த மிமிக்ரி ஏரியாக்குள்ளே ஃபுல்லாக வரல. அப்போ வந்து கம்ப்ளீட்டாக உடம்பு பூரா அந்த மெர்க்கூரி சாயல் மாதிரி ஒரு கெமிக்கல் ஒன்று தடவிட்டு, அது ஷோ சாயந்தரம் ஏழு மணிக்குன்னா நாலு மணிக்கே தடவ ஆரம்பிச்சிருவாப்புல. ஏன்னா அது மூணு கோட்டு போட்டால் தான் அது உடம்புல நிற்கும், சும்மா அப்படி தடவிட்டு நிற்காது. நம்மளாம் கையில் தொட்டாலே பிசு பிசுன்னு நமக்கு ஒரு மாதிரி ஒரு அரிக்கிற ஃபீல் இருக்கும். அவர் வந்து நாலு மணிலேருந்து அந்த கோட்டை அடிச்சுட்டு இப்படி ரெடியாக நிற்பாப்புல. பயங்கர பாடி, அப்போ ஜிம் பாடி. இப்போ நின்றுட்டு இந்த செஸ்ட்டையும் இந்த செஸ்ட்டையும் தனித்தனியாக ஆட்டி ஆட்டி காட்டுவாப்புல. முதல்ல ரூம்லேயே எங்ககிட்ட ரிஹர்சல் பண்ணிடுவாப்புல, மாப்பிள்ள கரெக்டாக ஆடுதா, லெஃப்ட் ஆடுதா, ரைட் ஆடுதா, பாரு பாருன்னு பார்த்துருவாப்புல. இது எப்படி மச்சான் பண்ணுற அப்படின்னா தெரியல மாப்பிள்ள, அந்த மியூசிக் ஒன்று வச்சிருப்பாப்புல, அதுக்குன்னு அந்த பழைய மியூசிக் ஒன்று, அந்த மியூசிக் படம் சக் சக் சக்குன்னு ஆட்டும். இதுக்காக அப்படி ஒரு கூட்டம் அவருக்கு அப்ளாஸ் பண்ணும். ஸோ நான் ஈவெண்ட்டுன்னு பேர் எழுதும் போதே என்ன பண்ணிடுவேன்னா, robo Shankar, மதுரை முத்து, sivakarthikeyan இவங்க எல்லாருமே ஒரு ஆர்டர் ஒன்று வச்சிருப்போம். எங்களுக்கு காசு பெருசே கிடையாது, எங்களுக்கு மேடை வேணும். சிவாக்கும் அப்படிதான், ரோபோக்கும் அப்படிதான், மதுரை முத்துக்கும் அப்படிதான். அப்போ அந்த பீரியட்ல வந்து காசு எவ்வளோ, பேமெண்ட் எவ்வளோங்கிற கேள்வி தான் இன்னைக்கு எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க. நாங்கள் கேட்கறது நல்ல க்ரௌடா, நிறைய பேர் இருப்பாங்களா அப்படின்னு தான் கேட்போம். அப்படியாகப்பட்டு அந்த பணம் வீட்டுக்கு போகிறதுலேருந்து பிரியங்காக்கு என் மேலே ஒரு தனி பிரியம். அண்ணன் வந்து ரெகுலராக ஒர்க்கு கொடுக்கும், அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸுங்கிற மாதிரி. அன்னையிலேருந்து அது தங்கச்சியாக, நானும் தனியாக பிறந்தவங்கிறதால ஒரு தங்கச்சி என் கூட இருந்தால் எப்படியோ அதே மாதிரி தான் priyanka இன்னைக்கு வரைக்கும். இப்போ எங்கள் அம்மா கீழே விழுந்த போது கூட, அண்ணா இது தப்பாக இருக்குன்னா எங்கேயோ அம்மாவுக்கு திஷ்டி இருக்குது, நீங்கள் உடனே இந்த இடத்துல போய் திஷ்டி எடுங்கன்னு அந்த மாதிரி ஒரு ஃபாலோ அப்பில் வந்துட்டு இருக்கிறது priyanka. அதுக்கப்புறம் வந்தது indraja.
ஸோ இவங்க எல்லாருமே என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போது சமீபத்தில் நடந்த யோகி பாபு சாரோட பாப்பாவோட பர்த்டே பார்ட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போவோம். அதை நானும் லதாவும் போவோம், இவங்களும் வருவாங்க. அப்போ இவங்க என்ன கலாய்ப்பாங்க, பேசாமல் ஒரே காரில் வந்து தொலைலாம், எதுக்கு டீசலை போட்டு ரெண்டு வண்டி அப்படின்னு ரோபோ கலாய்ப்பாப்ல. ஆமாங்க ஆமாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு அது என்னமோ தெரியல, நானும் அவங்களும் பார்த்தா எல்லா ஃபங்க்ஷன்லையும் ஒரே டைமில் உள்ள என்ட்ரி ஆகும். சத்தியமாக சொல்லி வச்சு போகிறது கிடையாது, ஆனால் அது டிஃபால்ட்டாகவே நடக்குது. அப்போ அது சொல்லும், அது அண்ணன் தங்கச்சி உறவு, அதால் அண்ணனை பார்க்கணும்னு இன்னைக்கு இருக்கு, அதனால இப்படி வந்துச்சு அப்படின்னு. ஸோ இப்படியாகத்தான் அந்த குடும்பத்தை நான் பார்த்துருக்கேன். இப்போ நம்ம ஒருத்தருக்கு பத்திரிக்கை வைக்கும் போது சுற்றமும் குடும்பமும் அழைத்து விட்டு வாருங்கள்னு சொல்லுவோம். அது கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டது robo Shankar குடும்பம் மட்டும்தான். அவங்க எங்கேயுமே தனியாக போனதே கிடையாது. அவரும் போவார், பிரியங்காவும் போவாங்க, மாப்பிள்ளை கார்த்தியும் வருவாப்புல, இந்திரஜாவும் வரும், இப்போ அந்த குட்டி பையனும் வரான். அஞ்சு பேருமா தான் அவங்களை எல்லா இடத்துலையுமே பார்க்க முடியும். ஸோ அவங்க என்ன ஆயிடுச்சுன்னா, டே டு டே அஃபேரில் டெய்லி பேசிக்கிறது, டெய்லி பார்த்துக்கிறது. நான் வீடு வாங்கினப்போ அவங்க ஃபர்ஸ்ட் ஃபோன் அவங்ககிட்ட தான் வரும். அண்ணே ரொம்ப சந்தோஷம். அவங்க ஒரு படம் கமிட் ஆனும் போது இப்போ படத்தில் கமலா தியேட்டரில் ஒரு ப்ரீவியூ போட்டாப்ல, அங்கே ஃபர்ஸ்ட் நான் தான் நிற்பேன். ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் இந்திரஜாவோட கல்யாணத்தில் வந்து அவளுக்கு அண்ணன் இல்லை, அதனால அந்த அவங்க மதுரை பக்கம் ஒரு முறை ஒன்று செய்வாங்க, அந்த தண்ணி ஊத்துறது அப்படின்னு சொல்லி. அந்த முறையை செய்யறதுக்கு முத நாள் சாயந்தரம் ரெண்டு நாள் முன்னாடியே இந்திரஜா எனக்கு ஃபோன் பண்ணி, நீ எங்கே வேணா சுற்றிக்கோ, ஆனால் ஹல்தி அன்னைக்கு காலைல அங்கே வந்து நின்னுறேனே அப்படின்னு. ஏன்பா இவ்வளோக்கு இதாக கூப்பிடுற, அந்த முறையை நீ தான் செய்யணும் அப்படின்னு அவளுக்கு தலையில வந்து அந்த மஞ்சள் தண்ணி ஊத்துன அந்த முறையை நான் தான் பண்ணேன். ஸோ அந்த படங்கள்லாம் வந்து நான் அவ்வளோ சந்தோஷமா ஷேர் பண்ணேன். ஏன்னா நானும் தனியாக பிறந்தவன், எனக்கும் யாரும் இல்லைங்கிறதால அவங்க அந்த தண்ணி ஊற்றி அந்த ஃபங்க்ஷன்லேயே கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் நான் தான் இருந்து பார்த்தேன். ஸோ அப்படியா தான் அந்த குடும்பத்தை பார்த்துருக்கேனே தவிர, இன்னைக்கு தான் முதல் முறையாக அவங்க எல்லாரும் அழுது மனம் உடைஞ்சு இவ்வளோ டிஸ்டர்ப் ஆகி பார்த்தது இன்னைக்கு தான்.
ரீசெண்டாக அவருக்கு உடம்பு சரியில்லாம போய் அதுக்கப்புறம் கூட இதாகிட்டு வந்தார். இப்போ ரீசெண்டாக கூட அவரோட லுக்ஸாக இருக்கட்டும் நல்லாவே அவர் தேறி இருந்தார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அப்படிங்கும்போது எப்படி என்ன திடீர்னு என்ன ஆச்சு அவருக்கு? இப்போ ரெண்டு நாளாக தான் அவர் ஹாஸ்பிட்டலில் அந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, இது ஆக்சுவலாக பொன்னியின் செல்வனோட ப்ரீவியூ டைமில் பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் ப்ரீவியூவில் உட்காந்துருக்கும் போது கமலா தியேட்டரில் செலிபிரிட்டி ஷோ போடும்போது நம்மளுக்கு தான் நம்மளோட செலிபிரிட்டி ஷோ போடும்போது இவங்களுக்கு வந்து ஒரு நாலு லிக்விட் கொண்டு வந்தாப்புல இந்திரஜா.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள்லாம் பப்ஸ் கிப்ஸ் எல்லாம், நீங்களாம் ஃப்ரீ பப்ஸ் எல்லாம் கொடுத்தீங்க, நாங்களாம் அதில் உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது இவ பச்சை கலரில் ஒன்று, ஆரஞ்சு கலரில் ஒன்று, பிங்க் கலர் இருக்கும்போது என்ன இந்திரஜா இது அப்படின்னு கேட்கும்போது, இதான் நான் அப்பா குடிக்கணும், ஏன்னா அந்த பத்தியத்தில் இருக்காங்கும் போது நான் அந்த ஃபோட்டோ கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அவ்வளோ ஒல்லியாக இருந்தார் ஆள். அதாவது உடம்பு இழைச்சதுக்கு விளம்பரம் பண்ணலாங்கிற லெவலுக்கு அவர் அவ்வளோ ஒல்லியாக இருந்தார். இன்னும் ரொம்ப பக்கா ஃபிட்டா பக்கா ஃபிட்டு மச்சான், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை. மாமா வந்து செகண்ட் ரவுண்டு வந்துட்டேன். இந்த செகண்ட் ரவுண்டில் மாமாவுக்கு ஸ்டாப்பிங்கே கிடையாது, போயிட்டே இருக்கிறோம், அடித்து வேற லெவல் நம்ம போய் நிற்கிறோம். என்னை வந்து என் பொண்டாட்டி வந்து யமங்கிட்ட இருந்து காப்பாற்றிட்டா, என்னை வந்து மீட்டு கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு செம்ம சந்தோஷமா இருந்துச்சு. அன்றைக்கி நாங்கள் கட்டி பிடிச்சி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இதெல்லாம் போச்சு. பட் காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா, திருப்பி அவர் பழைய ஃபிசிக்கு அவர் வர ஆரம்பிச்சிட்டார். மறுபடியும் படப்பிடிப்புகளில் வந்து ஹெவியாக போய் பார்ட்டிசிபேட் பண்ணவும் அந்த ஃபுட்டு விஷயங்கள், அந்த ரேண்டம் டைமிங், அது எல்லாமே இந்த மஞ்சக்காமால வந்த உடம்புக்கு செட் ஆகல. ஜென்ரலாகவே என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இது சொல்றது கரெக்டானு தெரியல, ஒரு இரண்டு வருடத்துக்கு மஞ்சக்காமால வந்தால் நம்ம பக்காவாக பத்திய சாப்பாட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பட் அவர் அதை எங்கே மிஸ் பண்ணாரு? ஒருவேளை இப்போ ஷூட்டிங், இப்போ நீங்களே பாருங்க வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, ஆனால் உங்ககிட்ட வந்து பேசவே நம்மளுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. அப்போ நான் இதுக்கப்புறம் போய் உணவை பார்க்கறதுக்கு இன்னும் மூணு மணி நேரம் ஆகும். அப்போ அந்த கேப்பில் என்னோட உடம்பு தாங்கணும்ல, அது மஞ்சக்காமால இருக்கிற உடம்பு தாங்கல. இதுதான் நான் கணிச்சது. மற்றபடி லேட்டஸ்ட்டாக கேட்கும் போது ஒரு மூணு நாள் முன்னாடி வரைக்கும் ஒரு படப்பூஜையில் இருந்திருக்காரு.
ஆமாம்,
நல்லா தான் அந்த படப்பூஜையில் க்ளீன் ஷேப் பண்ணி தர்ஷனோட படப்பூஜையில் இருந்திருக்காரு. அதை முடிச்சுட்டு போனும்போது தான் லைட்டாக மயக்க நிலை வந்ததால தான் ஜிம்முக்கு போயிருக்காரு. போனவர் வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் நேற்று சாயந்தரம் வரைக்கும் நியூஸ் இருந்துச்சு. இன்னைக்கு சாயந்தரம் பார்த்தா அவர் இல்லை.
எப்போண்ணே பேசுனீங்க நீங்கள் கடைசியாக அவர்கிட்ட?
நான் பேசினது ஒரு ஒரு சிக்ஸ் டேஸ் இருக்கும். ஒரு சிக்ஸ் டேஸ் முன்னாடி ஜாலியாக இந்த மாப்பிள்ளையோட ஸ்டேட்டஸுக்கெல்லாம் வந்து கமெண்ட் வரும் ரெகுலராக. நான் நிறைய ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். ஓகே, இப்போ ஏன்டா உனக்கு போரே அடிக்காதா, எத்தனை ஸ்டேட்டஸ் போடுவேன் நீ? நீ பார்க்குறல்ல, நீ பார்க்குறங்கிறதால தான் நான் போடுறேன், அதனால நான் பாட்டுக்கு போட்டே இருப்பேன், என்னோட டே டு டே ஆக்டிவிட்டியை போட்டே இருப்பேன்னு ரொம்ப ஜாலியாக ஒரு சக நண்பராக கலாச்சிக்கிறது, கண்ணா பின்னான்னு திட்டிக்கிறது, ஏதாவது தவறு பண்ணால் அந்த இடத்துல வந்து டார்லிங் டார்லிங், அந்த டார்லிங் தான் என்னை கூப்பிடுற வார்த்தை, டார்லிங்னு கூப்பிட்டு என் மேலே ரொம்ப உரிமையாக பேசுறது எல்லாமே ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கும். நாங்கள் ஒரு ஆறு நாள் முன்னாடி பேசின அந்த சேட்ஸ்லாம் கூட என்கிட்ட இருக்கு.
நீங்கள் போட்டிருந்த அந்த வீடியோஸ்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. ஏன்னா எதுலேயுமே நீங்கள் ஃபார்முலா கூட நிற்கல, கட்டி பிடிச்சிட்டு இருந்தீங்க. அவர் பின்னாடி இருந்து கட்டி பிடிச்சி
நான் போனவுடனே என்ன பண்ணுவேன்னா, நேராக அவரை பார்த்தவொடனே, இப்போ இல்லை இருபது வருஷத்து பழக்கம் எனக்கு, அவர் அழகா இருப்பார், அப்படி ரவுண்டா இருப்பாரு.
சப்பியாக இருப்பார்.
அந்த ரவுண்டா இருக்கிற உடம்ப பார்த்தோன்னே முதல்ல பேசலாம் மாட்டேன், முதல்ல பேக்ல இருந்து கட்டி பிடிச்சிருவேன். கட்டி பிடிச்சோன்னே ராஜு அப்படின்னு ஒரு சவுண்ட் வரும். அப்படின்னாலே அவருக்கு தெரிஞ்சிடும் நான் தான் கட்டி பிடிப்பேன்னு. ஃபர்ஸ்ட் அவர் திரும்பி என்னை கட்டி பிடிப்பார். எங்களோட எல்லா செல்ஃபீஸும் பார்த்தீங்கன்னா ஏதோ பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி நாங்கள் வந்து அப்படி சீக் டு சீக் வச்சுட்டு நிற்போம். அதை நான் மறந்துட்டாலும் என்ன சொல்லுவேன், செல்லக்குட்டி இன்னைக்கு அந்த பிக் எடுக்கலையேடி அப்படின்னு சொல்லுவாப்புல. ஐயோ மாமா மாமா சாரி மாமா சாரி மாமா, எடுறா அந்த பிக்கை அப்படின்னு. எத்தனை செல்ஃபி இருக்குன்னே தெரியாது. நான் கூகுள் ஃபோட்டோஸில் போய் ரோபோ சங்கரோட பேஜ் ஓப்பன் பண்ணால் செல்ஃபியாக வந்துட்டு இருக்கு. வேற வேற அக்கேஷன்ல. அவர் ஒல்லியா இருக்காரு, நான் குண்டா இருக்கேன், நான் ஒல்லியா இருக்கேன், அவர் குண்டா இருக்காரு. பொன்னியின் செல்வன்ல பார்த்துருக்கோம், இங்கே பார்த்துருக்கோம், எந்திரன்ல பார்த்துருக்கோம், இந்த படப்பிடிப்புல பார்த்துருக்கோம், விசாலனோட ஃபங்க்ஷன்ல பார்த்துருக்கோம், அப்படியே வேற வேற விசேஷங்கள்ல பார்த்துருக்கோம். ஆனால் அந்த செல்ஃபி மட்டும் மாறவே இல்லை. ஸோ அது அது என்னன்னா ஒரு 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 டிஃபால்ட்டாக பிக் எடுத்தே ஆகணும் பார்த்தா. அதை வந்து இந்திரஜா கூடயோ இல்லை வந்து இவங்களோடயோ ஒரு கட்டத்துக்கு மேலே பிரியங்கா என்ன சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, அப்பா ரெண்டு பேரும் செல்ஃபி எடுக்காம வந்துடாதீங்கப்பா, தெய்வ குத்தமாயிரும், எடுத்துட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி செல்ஃபி எடுத்துக்கிறது. இது எல்லாத்துக்கும் பேஸ் என்னன்னா, இன்னைக்கு நான் ராஜ்கமலா ஒரு கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கேன்னா என்னோட பேஸே மதுரை முத்து, robo Shankar, sivakarthikeyan இவங்கெல்லாம் தான். இவங்க எல்லாரும் ஈவெண்ட் பண்ணதால தான் ஓரளவுக்கு பெரிய பணங்களை நான் பார்த்தேன். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னா, மறுபடியும் இன்னைக்கு இருக்க சின்ன திரை நடிகர்கள் மாதிரி இன்னைக்கு டெய்லி சீரியல் ஷூட்டிங் வராதா, கேன்சல் ஆச்சுன்னா பிரச்சனை ஆயிராதா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலே இருந்திருப்பேன். ஒரு ஈவெண்ட் மேக்கராக நான் வந்ததால தான் ஒரு அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போக முடிஞ்சது. அது நான் மட்டுமே பர்ஃபார்ம் பண்ணல. ஈவெண்ட் லிஸ்ட் எழுதும் போதே robo Shankar, Madurai Muthu, sivakarthikeyan gap போட்டுட்டு தான் ராஜ்கமல் லதாராவ் பேர் எழுதுவேன். ராஜ்கமல் லதாராவ் பேர் அஞ்சாவது ஆறாவதா தான் வரும். அதுக்கு முன்னாடி நேத்திரன் வந்துடும். ஸோ இவங்க எல்லாருமே, ஏன்னா இவங்க இவங்க மேலே தான் எனக்கு ரொம்ப நம்பிக்கை. என்னை விட நான் கூட ஸ்டேஜில் சொதப்புவேன், லதா சொதப்புவாங்க. ஆனால் robo Shankar ஏறினான்னா மச்சான் எவ்வளோ நேரம் டைம், இதான் முதல் கேள்வி இருக்கும். எவ்வளோ நேரம் டைம் மச்சான், ஒரு இருபது இருபது நாற்பது எடுத்துக்கலாமா, ஐம்பதா எடுத்துக்கிறேன் அப்படின்னு அந்த நாற்பது நிமிஷமும் அந்த பப்ளிக்கை சிரிக்க வைப்பாப்புல பாருங்க. ஐயோ யாராலையுமே முடியாது. இப்போ இந்த இடம் இந்த இடத்துல மட்டும் அவர் இருந்தாருன்னா ஏதாவது பண்ணுவார், ஆனால் சிரிச்சிருவோம். அந்த வார்த்தைகள் ஒன்று ஒன்று இது வந்து தப்பான விஷயமா இருக்காது, டபுள் மீனிங்காக இருக்காது, அந்த மாதிரி எந்த வித யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்காது, ஆனால் சிரிக்க வச்சிருவாப்புல. அந்த மாதிரி ஒரு ஒரு energetic, power packed energetic.
இனிமே அவரை மிஸ் பண்ணுவீங்க கண்டிப்பாக. இந்த டைம்லலாம் நான் அவரை நான் மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா நீங்கள்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து அவரோட பெரிய ரசிகன். ஈவென்ட் மேக்கரு, நண்பருங்கிறதெல்லாம் விட மற்றவங்க பண்ணும்போது நான் ஸ்டேஜுக்கு பின்னாடி இருப்பேன். ரோபோ கைக்கு மைக் போயிடுச்சுன்னா நான் முன்னாடி ஓடி வந்து அப்படி ஒரு குட்டி பிள்ளை மாதிரி உட்காந்துப்பேன். ஏன்னா ரிப்பீட்டட் கண்டென்ட் இருக்காது. ஒரு சில பேர் இருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரே மேடையில் மைசூரில் பேசினதை மலேசியாவில் பேசுவாங்க, மலேசியாவில் பேசினதை மயிலாடுதுறையில் பேசுவாங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பீரியட் வரைக்கும் ஓகே. இன்னைக்கு மீடியா வந்தப்பறம் என்ன ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு சாயந்தரமே அது கண்டென்ட்டாக வந்துருதா, அப்போ அவங்க இதான் பேசியிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருதா, அப்போ அடுத்தடுத்து இவங்க வார்த்தைகள் தெரிஞ்சிடும். அதனால ரோபோ மட்டும் என்ன தெளிவாக இருப்பாப்புல, மலேசியானா மலேசியா கண்டென்ட் இருக்கும், அதை காலையில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுவாப்புல. அவர் சென்னை கிரி, ஒரு ஒரு பெரிய கோவை அசோக்கு, எனக்கு பேர் சொல்றதுல குணான்னு, அந்த அசத்த போவது யார் டீமு, இவங்க எல்லாம் உட்காந்து மாப்பிள்ள ஃப்ரெஷ்ஷாக ஒன்று பண்ணுறோம், மலேசியாவுக்கு ஒன்று பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, மச்சான் நான் போயிட்டே இருந்தேன்னா நேராக பத்து கோயில் முருகன் கோயில் இருக்குல்ல, அதான் செலாங்கூர் பத்து கோயில் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே மக்களுக்கு இல்லை, ஏ செலாங்கூரை பற்றி பேசுகிறாங்க மலேசியாக்காரங்களுக்கு. இப்போ எப்படி நம்மளுக்கு வந்து கோடம்பாக்கத்தில் வந்துட்டு இருக்கும் போது நான் வந்து வடபழனிகிட்ட நின்னுண்டான்னு சொன்னால் நம்மளுக்கு எப்படி ஒரு மாதிரி சந்தோஷமாகும்ல அந்த பப்ளிக்ல.
ஆமாம்,
அதை பிடிச்சாப்புல ரோபோ, அதுதான் அந்த மக்கள்கிட்ட ப்ளஸ் ஆச்சு. இன்னும் செலாங்கூர் சொல்கிறான், கேஎல் சொல்கிறான், பத்து கேவ் சொல்கிறான்னோடனே அந்த மக்கள்லாம் அங்கேருந்து மயிலாடுதுறை வந்தோடனே அங்கே இருக்கிற கேடி ஹோட்டலு, தயாலன் ஹோட்டல் அந்த கண்டென்ட்டை வாங்கி பார்ப்போம். ஏன் robo Shankar மட்டும் அந்த அசத்த போவது யார் டீமில், கலக்க போவது யார் டீமில் தனித்து தெரிஞ்சாப்புலன்னா இதை கையாண்டதால தான். ரிப்பீட்டட் கண்டென்ட்ஸ் கிடையாது. ஸோ இந்த ரிப்பீட்டட் கண்டென்ட் அவர் பண்ணும்போது ஓடி வந்து ஒரு ரசிகனாக உட்காந்துட்டு அதை செம்மையாக என்ஜாய் பண்ணி பார்ப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ரசிகனாக அவரோட இடத்தை, அதாவது இப்போ மாரி படத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் சாருக்கு ஃப்ரெண்டு, விஸ்வாசத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல செம்ம காமெடி கலாய், செகண்ட் ஹாஃப்ல அப்படியே ஒரு குணச்சித்திர வேடம், அப்படியே தம்பிராமையா சார், robo Shankar சார் அழகாக அந்த கேரக்டர் சப்போர்ட் பண்ணி கொண்டு போகிறது. ஸோ எல்லாமும் பண்ண முடியும்னு ஒரு கட்டத்துக்கு வந்து இப்போ நிற்கிறாப்புல கரெக்டாக. அவரை வந்து ஒரு டெல்லி கணேஷ் அங்கிளாவும் பார்க்க முடியும், அதே நேரத்தில் ஒரு சந்தான மன்னனாவும் பார்க்க முடியும். இன்னைக்கு இருக்கிற கட்டத்தில் அப்படி அவரை வைக்கலாம். இந்த நேரத்தில் பானையை உடைச்சிட்டானே அப்படிங்கிறது வந்து பயங்கரமான ஒரு கடுப்பாக இருக்கு. இந்த நேரத்தில் விட்டு போயிட்டாப்லையே அப்படிங்கிறது வந்து முதல்ல பயங்கர கோபம் வருது. அதுக்கு காரணம் வந்து எதுவாக வேணா இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனை, நேரம் காலம் யமன் வந்தார் கூட்டி போனார் என்னவா இருக்கலாம், ஆனால் கோவம் வருது. ஒரு ரசிகனா கடுமையான கோவம் வருது. நண்பனா பார்க்கும்போது மனசுல இருக்கிறத சகஜமா பேசிக்கிறதுக்கு ஒரு ஆள் நம்மளை விட்டு போயிட்டாரே அப்படிங்கும் போது அது நண்பனா பார்க்கும்போது தோணுது. குடும்பஸ்தனா பார்க்கும்போது இனிமேல் அந்த குடும்பம் வந்து எப்படி தலை தூக்கி வெளியில வந்து robo Shankar குடும்பம்னு எப்படி வெளியில வரும் அப்படின்னு யோசிக்கும் போது குடும்பஸ்தனா பார்க்கும்போது அப்படியே உடஞ்சு உட்கார்ற மாதிரி ஆயிடுது.
ஏதாவது சொல்லியிருக்காரா எனக்கு நான் இதை பண்ணணும், இதை நான் பண்ணிட்டேன், நான் சாதிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவருக்குன்னு ஒரு ஆசை?
வீடு வீடு வந்து பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆசை, ரொம்ப ரொம்ப பெரிய ஆசை.
ஆ
இதில் என்னென்னா நான் வந்து சமீபத்தில் ராஜ்கமல் ஷூட்டிங் ஹவுஸ் அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணோம். ஒரு கொரோனா டைமுக்கு அப்புறம் நம்ம லான்ச் பண்ணோம். அது நம்ம லான்ச் பண்ணி கொஞ்ச நாளில் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. அந்த ஓனர்கிட்ட ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் விஷயங்கள் பேசி வச்சிருந்தது ரோபோ சங்கரும் பிரியங்காவும் அப்படின்னு சொல்லி. அது அந்த ஓனர் என்கிட்ட அப்புறமா சொன்னார். முதல்ல அவங்க தான். அப்போ நான் கேட்டேன், ஐயோ ஏங்க அவங்க அட்வான்ஸ் கொடுத்துருக்கும்போது என் தங்கச்சி தானே, அவங்க வாங்கினா என்ன நான் வாங்கினா என்ன, என்ன பண்ணியிருக்க வேண்டியதானே. இல்லை சார் அட்வான்ஸ் கொடுத்தாங்க, பட் அப்புறம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் சைடில் வந்து அதை ஃபாஸ்ட்டாக முடிக்கணும் அப்படிங்கிற தாட். அப்போ நான் உடனே பிரியங்காக்கு ஃபோன் அடிச்சேன், ஏப்பா நீ வாங்குன்னு நினச்சியா, நான் அதை வாங்கிக்கவா வேணாமா என்ன இதுன்னு. அண்ணே என்னண்ணே நீ வாங்கினா என்ன நான் வாங்கினா என்னண்ணே, நாளைக்கு நான் அந்த வீட்டில் வந்து தங்குன்னு கேட்டால் நீ விட மாட்டியானே, சந்தோஷமா வாங்கினேன் அப்படின்னு சொன்னாப்ல. அப்போ நான் பிரியங்காட்ட பேசும்போது ஃபினான்ஷியல் பிரச்சனைகள் இருக்குண்ணே, அதெல்லாம் உடச்சிட்டு நல்லா பெருசாக வீடு வாங்கணும்னு சங்கருக்கு ஆசைண்ணே, பெரிய வீடு ஒன்று வாங்குறோம், அந்த வீட்டில் வந்து நம்ம பெருசாக கிரகப்பிரவேசம் பண்ணி நம்ம எல்லாம் சூப்பராக உட்காந்து ஒரு வேளை வெஜ்ஜு சோறும் ஒரு வேளை நல்ல மதுரை ஸ்டைலில் நான்வெஜ்ஜு சாப்பிட்றோம்னே அப்படின்னு சொல்லி இருந்தது. அது வந்து கரெக்டாக இன்னும் கை கூடாமல் போயிடுச்சு. மற்றபடி அவரோட கனவாக இருந்தது இந்திரஜா வந்து நல்ல இடத்துல செட்டில் பண்ணணுங்கிறது. அதை வந்து சிறப்பாக, அதாவது அது கல்யாணமே இல்லை, அது மாநாடு. ஹல்தி ஃபங்க்ஷனில் நாங்கள் அடித்த கூத்தையும் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, வேற லெவலில் என்ஜாய் பண்ணோம். அதை விட கல்யாணம் வந்து எஸ்பிபி கார்டனில் உலக நாயகன் அவரோட ப்ரெசன்ஸில் பிரம்மாண்டமாக ரோபோ எப்படி ஒரு கல்யாணம் நடத்தணும்னு நினச்சாப்புல எத்தனை பிரியாணி, எவ்வளோ சாப்பாடு, எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் சாப்பிட்டாங்கன்னு சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு திருவிழாவாக அதை பண்ணி முடிச்சாப்புல. அன்னைக்கு நைட்டு நான் பக்கத்தில் போய் உட்காரும்போது, மாப்பிள்ள செம்ம ஹாப்பி மாப்பிள்ள, பாப்பா செட்டிலு, பாப்பா கல்யாணத்தை மதுரைக்காரங்களும் சரி சென்னைக்காரங்களும் சரி அப்படி அப்படி பார்க்குற லெவலுக்கு நம்ம பண்ணிட்டோம்ல அப்படின்னாரு. மாமா மதுரை சென்னை இல்லை, உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நீ பண்ணிட்ட, உலக நாயகனே வந்துட்டார், இதுக்கு மேலே வந்து என்ன வேணும்? ஒரு ரசிகனோட கல்யாணத்துக்கு அவர் வந்து இவ்வளோ பெரிய பிரசன்ஸ். அது மட்டும் இல்லாமல் சின்னத்திரை வெள்ளித்திரை ஆல் சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாருமே அங்கே ப்ரெசென்ட் ஆயிருந்தாங்க. ஸோ இவ்வளோ பெரிய விஷயத்தை நீ திருப்தியாக பண்ணிட்ட. ஸோ அந்த கனவு அவருக்கு நல்லபடியாக நடந்துருச்சு. அடுத்தபடியாக குட்டி ரோபோ சங்கரையும் அவர் பார்த்துட்டாரு. ஸோ அதுவும் அவருக்கு ஒரு பெரிய திருப்தி. மேபி இந்த வீடு கட்டலை அப்படிங்கிறது வந்துட்டு அவருக்கு ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு தாட்டு. என்கிட்ட டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள்ல பின்னாடி ஒரு தயாரிப்பாளர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாட் ஒன்று லைட்டாக அவருக்கு மனசுக்குள்ளார இருந்துச்சு. ஏன்னா ஒரு தடவை ஒரு ஈவெண்ட்டுக்கு தூத்துக்குடிக்கு போயிட்டு முடிச்சிட்டோம் ஈவெண்ட்டை. முடிச்ச அப்புறம் எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் தான், காசு கொடுக்காம போயிட்டார். நான் என்ன நினச்சிட்டேன், ரோபோட்ட காசு இருக்குது, ரோபோ என்ன நினச்சிட்டாப்புல முத்துக்கிட்ட காசு இருக்குது. மூணு பேருமே முடிவு பண்ணிட்டா நைட்டு டின்னருக்கு டின்னருக்கு தான், ரொம்பலாம் பெரிய காசெல்லாம் இல்லை, நீங்கள் ஒன்று காசுன்னொடனே பெருசு சாப்பாட்டுக்கு தான். அப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். மச்சான் காசு எடுக்கலாம், ஐயா ஏன்ட்ட இல்லைடா ஓன்ட்ட இருக்கா, ஏ முத்துட்ட கேட்கலாம், முத்து ஐயா மாப்பிள்ளை என்கிட்ட இல்லை இப்படின்னு மூணு பேருமே நிற்கிறோம். அவருக்கு ஃபோன் அடிக்கிறோம், அவர் எடுக்கல. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது பசி, ராத்திரி பத்தரை பதினொரு மணிக்கு. அப்புறம் என்னோட நெருங்கிய உறவுக்காரர் ஒருத்தர்ட்ட ஃபோன் பண்ணி அண்ணா ஒரு ஐநூறுரூவா வேணும்னு ஒரு ஐநூறுரூவா கொண்டு வந்து கொடுத்தோன்னே அந்த ஐநூறுரூவா எடுத்துகிட்டு போய் அந்த எண்ணெய் பொரிச்ச புரோட்டான்னு சொல்லுவாங்க தூத்துக்குடியில், நல்ல குழம்புல ஊற விட்டு சாரதாவாக ஒரு கடை ஹோட்டல் ஆல்வினுக்கு எய்த்தாப்புல, அந்த ஹோட்டலில் உட்காந்து மூணு பேரும் சாப்பிட்டோம். அப்போ வந்து ஒரு வார்த்தை சொன்னாப்புல, ஒரு பசி எடுத்து சாப்பிடும் போது அதோட சுவையே தனி இல்லை அப்படின்னு. அதுக்கு நான் சொன்னேன், வேலையை முடிச்சுட்டு அந்த காசில் சம்பாரிச்சு சாப்பிட்டுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது பரவாயில்ல மச்சான், எப்படியோ இன்னைக்கு புரோட்டா கிடச்சதில்ல மாப்பிள்ள. இதே மாதிரி ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்கல்ல, நாம பின்னாடி ஒரு நல்ல பெரிய தயாரிப்பாளராகி நிறைய பேரோட பிரச்சனைகளை போக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாப்புல. பட் அது அப்புறம் அவர் கேரி ஓவர் பண்ணாரா இல்லையாங்கிறது தெரியல. பட் இது ஒன்று அவரோட மனசில் மேபி இப்போ ஃபார்ட்டி செவன் இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா ஃபிஃப்டி செவனில் தயாரிப்பாளர் robo Shankar வழங்கும், எப்படி sivakarthikeyan வழங்கும்னு வருதோ அந்த மாதிரி robo Shankar வழங்கும்னு வந்திருக்கலாம். மேபி கடவுள் அதுக்கு டைம் கொடுக்கல.
கண்டிப்பாண்ணே. ஆனால் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த வீடியோ மூலயமா robo Shankar அவர்களோட உங்களுக்கு இருந்த ஒரு நல்ல நினைவுகள் எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்கு நன்றி. இந்த வீடியோ மூலயமா அவங்களோட குடும்பத்தினருக்கும் robo Shankar அவருடைய ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல்களை நானும் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி,
நன்றி. எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா cineulagam இது எல்லாரும் பார்ப்பாங்க. robo Shankar இல்லை இப்போ நம்ம கூட, இதை நம்ம மனசை ஏற்றுட்டு தான் ஆகணும். என்னோட பர்சனல் ரெக்வெஸ்ட் என்னென்னா, இதை பார்க்குற தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் எல்லாருமே ரோபோ சங்கரோட இடத்த indraja robo shankar மூலமாக அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இன்னைக்கு கோவை சரளாக்கா ஒரு பீரியடில் பயங்கர பிஸியாக இருந்தாங்க. இன்னைக்கு அந்த இடம் பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது. ஒரு பக்கா காமெடியன் லேடி ஆர்டிஸ்ட் யாருமே இல்லை. அத்தனை திறமைகளும் இருக்கிற ஒரு பொண்ணு தான் indraja robo shankar. ஏன்னா நம்ம பிகில்ல பார்த்தோம் அந்த ஒரு சீன் தளபதி வந்து அப்படிங்கும் போதே அந்த தேட்டரே அதிரும். ஆனால் அதுக்கப்புறம் ஏன் அது பெருசாக கேரி ஓவர் ஆகல, ஃபுல் ஸ்ட்ரெச்சாக வரலங்கிறது எனக்கு தெரியல. ஸோ ப்ளீஸ் என்னோட ரெக்வெஸ்ட் என்னன்னா, எல்லா தயாரிப்பாளர்களும் indraja robo சங்கரை ஒரு பெரிய கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆக்கி அவங்கள மூலமாக நம்ம இழந்த ரோபோ சங்கரை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் எல்லாத்திட்டையும் ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். இதை மட்டும் ப்ளீஸ் எல்லாத்துக்கும் கன்வே பண்ணிடுங்க. அவ்வளோ.
ரொம்ப நன்றி.
Thank you.